ஸோ எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஆற்றல், சக்தி இருக்குது. ஸோ அதை கண்டிப்பாக நம்ம வணங்கி தான் ஆகணும். இந்த நேரத்தில் இது நடக்கணும் அப்படின்னு இருக்குது அப்படின்னா, அது கண்டிப்பாக அந்த நேரத்தில் நடக்கும். ஸோ நமக்கே நம்ம மனித அறிவுக்கே எட்டாத பல சம்பவங்கள் வந்து நடக்கும். ரைட்டா? ஸோ அந்த சக்தியை வந்து நம்ம விட்டு விடவே முடியாது. அந்த சக்தியை வந்து நம்ம விலகுனாலும் அந்த சக்தியை வந்து நம்மளை விடாது. ஸோ விதின்னு சொல்கிறோம், ஊழ்வினைன்னு சொல்கிறோம். ஸோ என்ன வேணால் நம்ம பேர் வச்சுட்டு போகலாம். ஆனாலுமே ஒரு கணக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இன்னவருக்கு நம்ம பெற்றோராக பிறக்கணும், இன்னவங்களுக்கு நம்ம சகோதரனாக இருக்கணும், இன்னவங்களோட நம்ம சேரணும், இன்னவங்களோட நம்ம திரியணும், இன்னவங்களால நம்ம கஷ்டப்படணும், இவங்களால நம்ம ஏமாற்றப்படணும், இவங்களால நம்ம இன்பங்கள் வரும், இவங்களால துன்பங்கள் வரும்னு நம்ம எப்படி தான் பார்த்து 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 கவனமாக எல்லாமே செஞ்சுக்கிட்டனாலும், நம்மள மீறி நிறைய சம்பவங்கள் நடக்கும் பொழுது ஏற்கனவே கணக்கு போட்ட மாதிரியே இருக்கும். ஸோ நமக்கு முன்னாடி போகிற வண்டி நல்லாயிருக்கும், நம்ம போய் இடிக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டாக எல்லா நாளும் தெளிவாக தான் நடப்போம், ஆனால் அன்னைக்கு தடுமாறி விழுவோம். கரெக்டாக? ஸோ அப்படின்னா நீங்கள் நம்பிக்கை இருக்கலாம், நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஏதோ ஒரு தெய்வத்தை நீங்கள் நம்பிட்டு இருக்கலாம், கும்பிடலாம், வழிபடலாம், என்ன வேணால் பண்ணலாம். எவ்வளோ நான் சாமியை கும்பிட்டாலும் ஏதோ ஒரு இடத்துல வந்து நான் கஷ்டப்பட்டுகிட்டே தான் இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லுவீங்க. ஸோ நம்ம எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்கோம் இல்லையா? யாருக்கு மட்டும் நம்ம எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே இருந்தாலும் இல்லாதவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்மளை விட இல்லாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. நம்மளை விட இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இருக்கிறவங்களும் நிம்மதியாக இருக்கிறாங்களான்னு கேட்டால் தெரியல, இல்லாதவங்களும் நிம்மதியாக இருக்கிறாங்கன்னு கேட்டால் தெரியல. ஆனால் நிம்மதி அப்படிங்கிறது மனம் சார்ந்தது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். சரி, ஓகே. நிம்மதி அப்படிங்கிறது மனசு சார்ந்தது தான். தேவைக்கேற்ப நம்ம பொருள் சேர்த்து வச்சுக்கணும் அப்படிங்கிறது விஷயம். ஸோ அதை நம்ம இந்த பெயரோட இந்த இடத்துல நம்ம பிறந்து விட்டோம், அவ்வளோதான். ஸோ அதை வந்து நல்ல முறையில் நம்ம இந்த பூமியில் பிறந்து வாழ்ந்து நல்ல முறையில் சென்றுடணும். அதே மாதிரி நம்மளால் என்ன, நம்ம போன பின்னாடி அந்த பெயர் தான் நம்மளோட உயிர் இந்த இடத்துல இருக்கும், இந்த உயிர் தான் பாருங்க இவ்வளோ நல்லது பண்ணியிருக்குன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. இந்த உடல் தான் இவ்வளோ நாள் நல்லது பண்ணிச்சுலாம் சொல்ல மாட்டாங்க. நம்மளோட அறிவு தான் நம்மளோட பெயரை ஆற்றல் மிக்கதாக நம்மளை மாற்ற போகுது. கரெக்டாக? அந்த பேர் தான் காலத்துக்கும் இருக்க போகுது. நீங்கள் நம்ம ஒரு செயல் செய்கிறோம், நம்ம உடம்பா கடைசி வரைக்கும் அதை பார்க்க போகுது இல்லை, இல்லை நம்ம உயிருக்கு தான் தெரிய போகுதா? இல்லை. உயிரால் உடலால் நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அந்த பெயர் நம்மளுக்கு வைச்சிருக்காங்க பாருங்கள், அந்த பேர் ஒன்றா நமக்கு வைத்து பேராக இருக்கலாம், அல்லது நம்மளால் ஏதோ ஒரு பட்ட பேர், ஏதோ ஒரு பேர் வந்து நம்மளுக்கு நிலைச்சின்றோம், ஒரு ஷார்ட்டாக அப்படி நின்றோம். ஸோ அந்த பேர் வந்து காலத்துக்கும் நம்மளுக்கு பின்னாடியும் ஒரு 100 வருஷம் 200 வருஷம், அப்போ பாரதியார் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பெயரால் அவர் சிறப்படையவில்லை, அவர் செய்த செயலால் சிறப்படைந்து நம்ம இன்னமும் பாருங்க, அம்பேத்கர் அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் எவ்வளோ நூற்றாண்டு போனாலும், இன்னும் எத்தனை ஆண்டுகாலம் ஆனாலும் அந்த பெயர் அழியவே அழியாது. அவர் செய்த செயல் அழியவே அழியாது. அவர் செய்த செயலால் அவர் பெயர் நல்ல முறையில அழகா பதிஞ்சிருக்கு. கரெக்ட்டா? ஸோ அதுதாங்க விஷயம். அதுதான் விஷயம். கரெக்ட்டா? ஸோ அதனால இன்னைக்கு நம்ப அந்த மாரி நெறைய பேசலாம். பட் இப்போ வந்து நம்ம ஷார்ட்டா உள்ள போயிரலாம். என்ன அப்படின்னா, இன்னைக்கு 1ஆம் நம்பர்ல இருக்கக்கூடிய நான் அறிஞ்ச வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள், நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள பத்தி சொல்லலாம் அப்படின்ட்டு யோசிக்கிறேன். ஸோ 1ஆம் நம்பர் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட்டுங்க. ஃபர்ஸ்ட்டு அப்படின்னா முதன்மை. கரெக்ட்டா? அந்த முதல் அப்படிங்கிறது தான் நம்ம எங்க எடுங்க ஃபர்ஸ்ட்டு யாரு? ஃபர்ஸ்ட் ரேங்க் யாரோ, யாரு ஃபர்ஸ்ட்டு. இப்போ ஃபர்ஸ்ட்டுனா என்ன பண்றாங்க? அதிகபட்சமா ஒரு கோல்டு மெடல் தர்றாங்க. இல்லையா? அதிகபட்சமா ஏதோ பிரைஸ் அல்லது பேப்பர்ல வரும். எல்லாமே அந்த முதல் யார் முதல் முதல்ல யாரு நிலவுக்கு போறாங்க? எந்த நாடு போகுது? அப்போ அந்த முதல்ல செஞ்ச செயல் வந்து எல்லாரோட மனதிலயுமே பதியுது. அந்த முதல் அப்படிங்கிறது தான். முதல் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே அது பதியுது. ஸோ அந்த ஃபர்ஸ்ட்டு அப்படிங்கிறது சூரியன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியிற மிகப்பெரிய உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு பொருள் யாருன்னா சூரியன் தான். இந்த பிரபஞ்சம் நம்ம சூரிய குடும்பம் மாதிரி எவ்வளவோ குடும்பங்கள் இருக்குது. கரெக்ட்டா? ஸோ நம்ம குடும்பம் நம்ம எப்படி நம்ம சொல்றோமோ அந்த மாதிரி நெறைய சூரியன் இருக்கு, நெறைய இருக்கு. ஆனா நம்ம கண்ல தெரியிற முதல் தொலைதூரத்துல இருக்கக்கூடிய ஒரு பொருள் யாரு அப்படின்னா சூரியன் தான். நம்ம பொறுத்த வரைக்கும் அந்த சூரியன் தான் எல்லா காரணத்துக்கும் காரியமா ஆகி நிக்குது. கரெக்ட்டா? நம்மளுக்கு உணவாக ஆரம்பிக்கிறதுக்கு சப்போஸ் சூரியன் இல்லைன்னா கொஞ்சம் கூட கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ஒரு 2 நாள் சூரியன் லீவு அப்படின்னு நினைச்சு பாருங்க. ஒண்ணும் இல்ல, 6 மணிக்கு உதிக்க வேண்டிய சூரியன் 8 மணிக்கு உதிச்சா எப்படி இருக்கும்? அவ்வளோதான். உலக இயக்கமே மாறுபட்டு போயிரும். இல்லையா? அப்போ அதுதான் முதன்மை. அப்போ முதல் நம்பர் அப்படின்னு சூரியனுக்கு தான் நம்ம குடுக்குறோம். சூரியன் அப்படின்ட்டாவே அது ஒரு லீடர் மாதிரி. சூரியனை வச்சு தானே எல்லாமே நடக்குது. கரெக்ட்டா? 8 நொடி இல்லையா? சூரிய கதிர்கள் அங்கருந்து எங்கேயோ பல கோடி மைல் தூரத்துல இருந்து சூரிய கதிர்கள் நம்ம பூமிக்கு வந்து தாவரங்கள்ல இருந்து பச்சையத்தை உண்டு பண்ணி நம்மளுக்கு கீரையா, கிழங்கா என்னெல்லாம் உணவு தருது. அப்போ சூரியன் தான் முதல். அந்த முதல் அப்படிங்கிறது சூரியன். சூரியனுக்குரிய தன்மை வந்து 1ஆம் நம்பருக்கு இருக்கும். அப்போ நம்ம சூரியன் கிரகத்தை பார்க்குறோம் பாருங்க, நம்ம கண்ணில் பார்க்குறோம் பாருங்க சூரியன். அப்போ சூரியனுக்கு எப்படியோ நம்ம எல்லாருமே சூரியனுக்கு கீழே தான். கரெக்டா? அதை பொறுத்து தான் அந்த அந்த கிரகத்துக்கு உண்டான தன்மையும் இந்த 1ஆம் நம்பரில் பிறந்தவங்க 10 கூட்டுத்தொகை வந்து 10ன்னு வருங்க. 19, 28, 37 அந்த மாதிரி வருது பார்த்தீங்களா? அது எல்லாமே 1 அப்படின்னு வச்சுக்கலாம். கரெக்டாக? ஏன்னா 0 வந்து 10 அப்படின்னு சொன்னாலுமே 0 வந்து முன்னாடி பின்னாடி மதிப்பு மாறாது. ரைட்டா? ஸோ 0 முன்னாடி போட்டோம்னா 0 1 அப்படின்னு போட்டோம்னா 1ன்னு தான் அர்த்தம். 10 இந்த சைடு ரைட் சைடில் போட்டோம்னா 10 அப்படின்னு வேல்யூ தருது. ஆனால் அதுக்கான மதிப்பு தர்றது அந்த 1 தான். அதனால தான் அந்த 1 வந்து அவ்வளோ பவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. இந்த 1 அப்படிங்கிறது சூரியனுக்கு உண்டான பெயர். அந்த சூரியனோட தன்மை அப்படிங்கிறது லீடர் மாதிரி. இப்போ நம்ம கிட்ட நம்ம வந்து வெள்ளிக்கோள், புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ அப்படின்னு நிறைய கோள்கள் இருக்குது. அது எல்லாத்துக்குமே அடிப்படையானது எது? சூரியன் தான். அப்போது 1ஆம் நம்பர் வந்து சூரியனுக்கு தந்தாச்சு. அந்த கூட்டுத்தொகையும் 10 அந்த மாதிரி வந்தாலும் 1 அப்படின்னு எடுத்துக்கலாம். ரைட். அதாவது சிங்கிள் டிஜிட்டாக மாற்றும் பொழுது அது 1 தானே கன்சிடர் பண்ணுவோம். அதுதான் ரைட்டு. ஸோ அந்த நம்பர் அந்த அந்த சூரியனுக்கு உண்டான குணாதிசயமும் இந்த 1ஆம் நம்பரில் இருக்கக்கூடிய குணாதிசயமும் ஒரே மாதிரி இருக்கும். அதை வச்சுட்டு அப்படியே நம்ம வாசிச்சிடலாம். குணம் வந்து எப்படி இருக்கும் அப்படியாவது, இப்போ நம்மளுக்கு தலைமை யார் இருக்காங்கன்னா சூரியன் தான். சூரியன் தானே அத்தனை இயக்கத்துக்கும் காரணம். அந்த மாதிரி இந்த எண் கொண்டவங்களும் நல்ல அமைப்புகள் இருந்துச்சு, மற்ற கிரகங்கள் எல்லாமே அமைப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு தலைமைத்துவமாக இருப்பாங்க, லீடர் மாதிரி இருப்பாங்க, எல்லாத்துக்கும் காரணகாரியமாக இருப்பாங்க. அதாவது எப்படி சூரியன் வந்து நம்மளுக்கு உணவாக தருது, மழை வரத்துக்கு சூரியன் தான். அந்த நீர் ஆவியாகி மேகமாகி குளிர்வடைஞ்சு நம்மளுக்கும் மறுபடியும் வருது பார்த்தீங்க. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நல்லது செய்கிற அத்தனை நல்ல விஷயமும் சூரியன்ட்டிருந்து என்னங்க கெட்டது வரப்போகுது? 1% கூட கிடையாது. கரெக்டாக? அந்த மாதிரி இவர்களுடைய குணமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தங்கமாக இருக்கும், அவ்வளோ நல்ல குணங்களாக இருக்கும், எந்த குறையும் கிடையாது. இவங்களால நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அதாவது இந்த கிரகங்கள் இந்த அமைப்பில் பிறந்திருந்தாலும் மற்ற துணை கிரகங்களும் நல்ல முறையில் அமையணும் அப்படிங்கிறது குறிப்பு. அது அவங்க சுயத்தில் நீங்கள் போயிட்டு அங்கே செக் பண்ணால் உங்களுக்கு தெரிஞ்சிடும். பட் இயல்பாகவே இவங்களுக்கு நல்ல விஷயம் இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, இவனோட திறமையை சரியானபடி கொண்டு போனோம் அப்படின்னா இவன் பெரிய டாப் ஆயிடுவான். நம்ம ஒரு இடத்துக்கு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா எந்த தடங்களும் இல்லாமல் கூட வர்றவங்களும் அதே கோயிலுக்கு போகிறாங்க. நம்ம நடந்து போயிட்டுருக்கோம், கூட வரவங்க வாப்பா நான் காரில் தான் போகிறேன், வாப்பா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி போகிறாங்க. அதுக்கு நம்ம உண்மையான பக்தியாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து அந்த பக்தி தெரியணும், புரியணும். அப்போ தானே தெரியாத யாருக்கும் நம்ம உதவி பண்ண மாட்டோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இவர்களே அனைத்துக்கும் காரணக்கர்த்தாவாக, அதாவது இவங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு இவங்க நல்லது தான் பண்ணுவாங்க. கரெக்டாக? ஸோ இவங்க கூட ஒரு கெட்ட குணம் நபர் இருந்தாலும் கூட இவரோட தன்மை தான் அதிகமாக இருக்கும். நம்ம ஃப்ரெண்டே கூட வந்து டேய் அப்புறம் ஹோம்ஒர்க் பண்ணிக்கலாம்டா, அதெல்லாம் வேணாம்டா, அங்கே போய் என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் கூட இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? அதெல்லாம் தப்பு, நம்ம என்ன பண்ணோம், இதை நம்ம பண்ணக்கூடாது. அதாவது தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றலும் இவர்கிட்ட இருக்குது. அதாவது வேர்டு வைப்ரேஷன் சொல்லுவோம் பாருங்க. சில பேர் சொன்னால் நம்மளால் எதிர்த்து பண்ணவே முடியாது. அந்த மாதிரி தலைமைத்துவத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி குணம் வந்து இவங்ககிட்ட இயல்பாகவே இருக்கும். பட் அதையும் தாண்டி சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கும். இவங்கள விட வலுவான ஒரு கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னா, நீங்கள் எப்படி சொல்கிறது, நம்ம நிழலில் போய் சூரியனுக்கு பயந்து நம்ம என்ன பண்ணுறோம், நிழலில் போய் ஒண்டிக்கிறோம் இல்லையா? அப்போ சூரியன் வந்து நல்லது தான் பண்ணுது. ஆனாலும் நமக்கு தேவையான அந்த இடத்துக்கு இப்போ மாலை நேரத்தில் வைட்டமின் டி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எத்தனை பேர் மாலை நேரத்தில் வாக்கிங் போகிறோம், அது சூரிய கதிரை நம்ம பயன்படுத்திக்கிறோம்? இல்லவே இல்லை. கரெக்டாக? ஸோ உச்சி வெயிலில் வந்து நம்ம வெளியில் போகிறது வந்து உடம்புக்கு நல்லதில்லை. ஆனால் எத்தனை பேர் நம்ம வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கோம்? இல்லை. ஸோ நம்ம பயன்படுத்துகிற முறையை பொறுத்து தான் இந்த கிரகம் அதிர்ஷ்டமான கிரகம். நம்ம அதை பயன்படுத்தாமல் வீணடிச்சோம்னா அதுக்கு பொறுப்பு இல்லை. ஆனால் குணம் அப்படிங்கிறது தங்கமான குணம், அருமையான குணம், ரொம்ப நல்லவங்க.
தைரியமாக நல்லவங்களா இருக்கணும். கரெக்டாக? நல்லவங்களா இருந்து ஒதுங்கி வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னா கூட தைரியமாக நல்லவங்களா இருந்தால் தான் பிரயோஜனம். நம்மளுக்கு உதவி பண்ண முடியும். நம்மளுக்கு உதவி பண்ணுறதுக்கே ஒரு தைரியம் வேணும். அப்போ அந்த தைரியமான நல்லவர்கள் யாருன்னா இந்த மாதிரி 1ஆம் நம்பர்காரங்க தான். இவங்களோட வேலை அப்படின்னு பார்த்தா ஒரு தலைமையகத்தில் தான், ஒரு தலைமை லீடர். அதாவது எப்படி நம்ம கண்ணில் பார்க்குறதே அண்ணாந்து பார்த்தா தான் சூரியனே இல்லையா? தலை குனிஞ்சு என்றைக்கும் வானத்தை இருக்கிற சூரியனை பார்க்கவே முடியாது. தண்ணியில் போய் ரிஃப்ளெக்ஷனை பார்க்கலாமே, ரிஃப்ளெக்ஷன் பட்டாலும் அது சூரியன் தான். கரெக்டாக? அதோட ஒளி ஒளி தான். ஸோ அந்த மாதிரி எப்படினாலும் நமக்கு மேலே தான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தொழிலில் தான் இவங்க சிறப்பாக செயல்படுவாங்க. இதில் என்ன விஷயம்னா, இவங்க எதுக்கும் வந்து அசர்ற ஆள்லாம் கிடையாது. அதாவது நல்லது அப்படின்ட்டா நல்லது, முடிஞ்சு. இதை நான் செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறது இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். நான் செஞ்ச வாட்டி ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே அந்த மாதிரி ஆள் கிடையாது. கண்டிப்பாக இவங்களுக்கு தெரியும். இயல்பாகவே இவங்களால் அறிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். இது சரி இது தவறு என்று பகுத்து ஆராயக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது சொல்லி கேட்கறது ஒரு ரகம், ரைட்டா? அவங்க வந்து ஃபஸ்ட்டு கேட்டகிரி. அடுத்தது இவங்க சொல்லி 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 இன்னொருத்தர் கேட்பாங்க, அது ரெண்டாவது கேட்டகிரி. ஒன்று சொன்னால் கேட்பாங்க, சொல்லலைன்னா கேட்க மாட்டாங்க. அதாவது சொன்னாலும் கேட்காத ஒரு கேஸ் இருப்பாங்க. சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அடுத்தது சொன்னால் செய்வாங்க, இல்லைன்னா ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இயல்பாகவே தன்னை வந்து ஆராய்ச்சி பண்ணி இது நல்லது கெட்டதுன்னு புரிஞ்சுக்கிறாங்க பார்த்துங்க. அந்த மாதிரி குணம் வந்து இவங்கக்கிட்ட இருக்கும். கரெக்டாக? இயல்பு தன்மையிலேயே இவங்க சரியான வாய்ப்பை தேர்ந்தெடுப்பாங்க இயல்புலேயே. கரெக்டாக? கூட இருக்கிற நண்பர் வந்து இவரோட திறமையை புரிஞ்சிக்கல அப்படின்னாலும் இவங்களுக்கே இவங்களோட திறமை தெரியும். அதுதான் ஆச்சரியமான விஷயம். அதாவது சின்ன வயசுலேயே ஆற்றலாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்களே, இவன் கண்டிப்பாக சில பேர் வந்து சொல்லுவாங்க, இந்த 10 வயசுலேயே பார்த்தோம்னா கவி பாடக்கூடியவர்கள், பெரிய பெரிய ஆளுங்களாம் பார்த்தோன்னா சின்ன வயசுலேயே ச்சே இந்த பையன் கண்டிப்பாக பெரிய பாடகராக வருவார், இவர் வந்து பெரிய விளையாட்டு வீரராக வருவார்னு நம்ம கணிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி எல்லாமே இவங்களுக்கு வந்து அந்த உச்சம் வந்து இருக்கும். அது எல்லாத்துக்கும் திறமை இருக்குது, ஆனால் அதை சரியான முறையில் கண்டுபிடிக்கக்கூடிய இடம் தான் நம்மளுக்கு பிரச்சனை. கரெக்டாக? எல்லாரும் திறமைசாலிங்க தான். பட் அது யார் கண்டுபிடிக்க இயல்பாகவே ஒருத்தர் டேய் இது உனக்கு வரும்டா அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்றுக்கணும், அல்லது அந்த திறமையை வளர்த்துக்க பார்க்கணும் மாட்டோம். அல்லது வந்து ஒருத்தர் நம்மளா அந்த திறமையை வளர்த்துக்கவும் மாட்டோம், அல்லது அவங்க சொன்னாலும் நம்ம கேட்கவும் மாட்டோம். இன்னொருத்தர் இயல்பாகவே எனக்கு இந்த திறமை தான், எனக்கு இது தாண்டா வரும் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே போகிறாங்க பாரு, அந்த மாதிரி தான் இவங்க. அடுத்தது தெய்வம் அப்படின்னு பார்க்குறப்ப சூரிய பகவான் வந்து இவங்களுக்கு 1ஆம் நம்பரில் வந்து பிறந்திருக்காங்க, அல்லது ஜாதகத்தில் சூரியன் நல்ல அமைப்பில் இருக்குன்னா இவங்களே நல்லா இருந்தாலும் ரொம்ப நொடிந்து போய் இருந்தாலும் சூரியனும் கண்டிப்பாக வழிபடணும் இல்லையா? விநாயகர் முழு முதற் கடவுளை வழிபடலாம். நீங்கள் அம்பாள் பெருமாள் யாரை வேணால் கும்பிடுங்க, எல்லாரும் முழு முதற் கடவுள் தாங்க. நீங்கள் கும்பிட்ற தெய்வத்தை மனதார கும்பிடுங்க, அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு பிடித்தமான தெய்வம் இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும், குலதெய்வம்னு இருக்கும் இல்லையா? உங்களுக்கு எந்த தெய்வம் விருப்பமோ அந்த தெய்வத்தை கண்டிப்பாக வணங்குங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. கரெக்டாக? ஆனால் சூரியனையும் நீங்கள் கணக்கில் வைங்க, ரைட்டா? சூரியனும் வணங்குறது தவிர்க்காதீங்க.
கரெக்டாக? ஸோ அடுத்தது இந்த அதாவது எனக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குதுன்னு சொல்ல வராங்க. ஆனாலும் எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது. அதை பரிகாரத்துக்காக சொல்ல வரேன். நம்மளுக்கு எல்லாமே நேரம் கரெக்டாக இருக்குதுங்கிறாங்க. ஜாதகத்தை பார்த்தா நேரம் பிரச்சனை இல்லை. எல்லாமே இருக்குது, டாப்பாக வருவேன்னு எல்லாரும் பாராட்டுறாங்க. ஜாதகத்துலேயும் ஓகே தான். கூட இருக்க எல்லாருமே டேய் உனக்கு என்னடா ராஜா மாதிரி ஜாலியாக இருக்கிற அப்படின்ட்டு எல்லாமே உனக்கு என்னப்பா திறமை இருக்குது, அது இருக்குதுங்கிறாங்க. ஆனாலும் நான் என்ன பண்ணல, ஜெயிக்கல, எனக்கு நான் திருப்தியாக இல்லை, திருப்தியாக வாழ முடியல, நிம்மதி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் கூட இருக்கக்கூடிய கிரகங்கள் அமைப்பு வந்து உங்களை இதை மறைச்சிருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். கரெக்டாக? நான் சூரியன் எல்லாத்துக்கும் மேலே தான். ஆனால் சூரிய கிரகணம்னு ஒன்று இருக்கு இல்லையா? பூமி போய் மறைக்குது இல்லையா? ரைட்டா? நிலா போய் மறைச்சி நம்மளுக்கு சூரிய கிரகணம், சூரியத்துக்கே கிரகணம் பிடிக்குது சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கோட திறமை வந்து அங்கே மறைக்கப்பட்டுவதால் உங்களோட திறமை வெளியில் படவில்லை. ஸோ அந்த மாதிரி இடத்த ஆராய்ச்சி பண்ணி இது வந்து நம்ம இது வந்து ஜாதகத்துக்குள்ளெல்லாம் போய் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இயல்பாகவே தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு நம்மளால் கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியும். அப்படியே இல்லையா 100க்கு 9 பேர் வந்து நம்மளை தப்பாக தான் சொல்கிறாங்க. இந்த கேரக்டர் நீ ரொம்ப முன்கோபமாக இருக்கிறப்பா, உனக்கு இது தெரியுங்கிறதுக்காக ரொம்ப திமிராக இருக்கிறப்பா. இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? எல்லாமே விஷயமே இவங்களால இயல்பாகவே புரிஞ்சு கொள்ள முடியும். தலைமைத்துவம் உண்டு, அன்பானவர்கள், பயன்படுற மாதிரி எல்லா உதவியும் பண்ணுவாங்க. அதுவே இவருடைய கெட்ட குணமும் சரிதான். இதெல்லாம் இப்போ நான் பாசிட்டிவ்னு சொல்கிறேனோ அதெல்லாம் நெகட்டிவாக இருக்கும். கரெக்டாக? நான் சொல்கிறது தாண்டா கேட்கணும், நம்ம சொன்னால் எல்லோரும் கேட்பாங்க. கரெக்டாக? இயல்பாகவே அந்த ஒரு லீடர்ஷிப் ஏபிபிலிட்டி நம்மக்கிட்ட கேப்பபிலிட்டி இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஓ, நம்ம சொன்னதான் எல்லோரும் கேட்பாங்களா, ரைட்டு, அப்போ நம்ம சொன்னால் எல்லோரும் கேட்குவாங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணோம், இவங்களும் நம்மளோட என்ன சொன்னாலும் ஏவல் பணியாளர்கள் போல் நம்ம வேலை வாங்குறது. இதுதான் தப்பு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுனீங்க. இது ஏன் அந்த எண்ணம் வருது தெரியுங்களா? இது நம்ம கூடவே இருக்கக்கூடிய ராகு, கேது, சனி கிரகங்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சான்ஸ் கிடைக்கிறப்ப நம்மளை மோட்டிவேட் பண்ணி விடுவாங்க. டேய், நீ சொன்னால் இந்த ஊரே கேட்குது, என்ன நீ சொன்னால் எல்லாரும் கேட்டு தானே ஆகணும், நீ அந்த மாதிரி இடத்துல தான் இருக்க, நீ கையெழுத்து போட்டால் தானே வேலையாகும், அப்போ நீ என்ன வேணால் செய்யலாம், நீ என்னால் முடியாது, ஆனால் நீ என்ன பண்ண, நீ சாதி, நீ எல்லாத்தையும் மிரட்டு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நம்மளுக்கு தெரியும் அது தப்பான விஷயம்னு சொல்லி. அப்போ நீங்கள்